உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னை.
உங்களுடைய குடும்பங்களோடு நேரங்களை செலவழிக்க வந்திருக்கின்ற எனது அன்பான உறவுகள் அனைவருக்கும் இந்த மாலை வணக்கங்களை தெரிவிப்பதோடு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அறிவித்து போகலாம் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த நல்ல செய்தி என்னவென்று சொன்னால், வானத்தையும் பூமியையும் மனுஷனை தம்முடைய சாயலாக படைத்த ஒரே கடவுள் மனு உருவெடுத்து இந்த பூமியிலே மனுஷனாக பிறந்தார். அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அழைக்கப்பட்டது என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஒருவேளை இயேசு என்று சொல்லும் இந்த சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது நினைக்கலாம், ஏதோ ஒரு மதத்தை குறித்து பேச வந்திருக்கிறார்கள் என்று. அல்லது இயேசு என்று இந்த சொல்லை, இந்த சத்தத்தை கேட்கின்ற நீங்கள் நினைக்கலாம், மதம் மாற்றுவதற்கு வந்திருக்கிறார்கள் என்று. இயேசுவுக்கும் மதத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இயேசு பிறந்ததின் நோக்கம் மதத்தை ஸ்தாபி ஸ்தாபிப்பதற்கு அல்ல. இயேசு பிறந்ததின் நோக்கம் ரோமன் கத்தோலிக்கன் என்று அழைக்கப்படுகின்ற மதத்தை ஸ்தாபிப்பதற்கு அல்ல. இயேசு பிறந்ததின் நோக்கம் கிறிஸ்தவத்தை ஸ்தாபிப்பதற்கு அல்ல. நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுகிறீர்கள் என்று நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல. ஏனென்றால் இயேசு இந்த பூமியிலே பிறந்ததற்கான நோக்கம் பூமியிலே இருக்கின்ற சகல மனுஷரையும் மீட்டுக் கொள்வதற்காக மாத்திரமே.